வணக்கம். தினோ யூடியூப் சேனலுக்கு தங்களை இனிதே வரவேற்கிறோம். இந்த நாள் இனிய நாளாக அமைய இறைவனை வணங்கி வாழ்த்துகிறேன்.
வணக்கம். சனிக்கிழமை ஜனவரி மாதம் இருபதாம் தேதி, சோபக்கிருது வருஷம் தை மாதம் ஆறாம் தேதி, நட்சத்திரம் கார்த்திகை, திதி வளர்பிறை தசமி, யோகம் அமிர்த யோகம். கன்னி ராசிக்கு சந்திராஷ்டமம் பகல் பன்னிரெண்டு மணி முப்பத்தி மூணு நிமிடம் வரை. பன்னெண்டு முப்பத்தி மூணுக்கு கன்னி ராசிக்கு முடியிறது, துலா ராசிக்கு ஸ்டார்ட் ஆகுது. இன்றைய விசேஷம் கிருத்திகை விரதம், முருகன் வழிபாடு. தை மாதத்தில் வரும் கிருத்திகை அது இன்னும் விசேஷம். பொதுவாகவே மாசா மாசம் கிருத்திகை நட்சத்திரத்தன்னைக்கு நம்ம எல்லாம் விரதம் இருந்து முருகனை கும்பிடுவோம். தை மாதம் ஆடி மாதத்தில் வரும் கிருத்திகைகள் ரொம்ப சிறப்பு வாய்ந்தவை. தை கிருத்திகை ஆடி கிருத்திகை எல்லாம் ரொம்ப விசேஷமானது. இன்னைக்கு தை கிருத்திகை முருகன் வழிபாடு, முருகப்பெருமானை வழிபடுவதற்கு ஏற்ற நாள் இன்னைக்கு. எனவே அந்த அறுமுக கடவுளை வணங்க வேண்டிய நாள். திருவிடைக்கழி தலத்துக்கு முடிஞ்சவங்க எல்லாம் போயிட்டு வாங்க. திருவிடைக்கழி திருக்கடையூர் பக்கத்துல இருக்கு திருவிடைக்கழி. திருக்கடையூர் இந்த பிறந்த நாள் கொண்டாடுவாங்களே, அறுபது எண்பதெல்லாம் கொண்டாடுறதுக்கு போவாங்களே திருக்கடையூர். அந்த திருக்கடையூர்ல இருந்து ஆறு கிலோமீட்டர் போனா திருவிடைக்கழி, முருகப்பெருமானுடைய மிக முக்கியமான தலங்களிலே ஒன்று. முருகப்பெருமான் அங்கு உலாவினாராம். முருகப்பெருமானின் பாதம் பட்ட இடம், திருவடி பட்ட இடம். முருகப்பெருமான் அங்கு இந்த மண்ணுல நடந்திருக்கார். அருணகிரிநாதர் அதை சிறப்பித்து பேசுவார். திருக்குறாவடி உலவிய பெருமானேம்பர். திருக்குறாவடிங்கிறது திருவிடைக்கழி. மறு குலாவிய குலாவிய அப்படின்னு ஒரு திருப்புகழ். திருக்குறாவடி திருக்குறாவடி அந்த திருப்புகழ் பாடப்பட்ட இடம் திருவிடைக்கழி, திருக்கடையூர் பக்கத்துல இருக்கு. அங்கேருந்து கொஞ்சம் தூரம் போனாக்க தரங்கம்பாடி, டிராங்குபார். அந்த திருவிடைக்கழியிலே முருகப்பெருமான் புறா மரத்து அடியிலே சிவலிங்கத்தை பிரதிஷ்டை செய்து பூஜை செய்தார். முசுகுந்த சக்கரவர்த்தி அங்கு வந்து முருகனை வணங்கி பல வரங்களை பெற்றார். அருணகிரிநாதர் முருகனின் திருவடிக்கு சமமான தலம் என்று அதை சொல்கிறார். முருகனின் திருவடி திருவிடைக்கழி. முருகப்பெருமானின் இதய கமலமாக அருணகிரிநாதர் சொல்வது சிறுவாபுரி தலம். முருகப்பெருமானின் சிரசு அவனுடைய திருமுடி, அது திருப்போரூர். இந்த மூன்று தலங்களையும் பற்றி அருணகிரிநாதர் மிகச் சிறப்பாக பேசுவார். திருவிடைக்கழி, சிறுவாபுரி, திருப்போரூர், இந்த மூணு தலங்களும் முருகனுடைய பாதம், இதயம், சிரசு. எனவே அந்த தலங்கள் எல்லாம் முடிஞ்சப்பெல்லாம் போயிட்டு வரணும். இன்னைக்கு தை கிருத்திகைங்கிறதுனால ஞாபகப்படுத்துறேன், எப்போ டைம் கிடைக்குதோ அப்போ போயிட்டு வாங்க. இந்த மூணு கோயிலுக்கும் போகணும். திருவிடைக்கழி, சிறுவாபுரி, திருப்போரூர், இந்த மூணு தரிசனம் பண்ணிட்டு வாங்க.
ராகுகாலம் காலை ஒன்பது மணி முதல் பத்து முப்பது வரை. யமகண்டம் மதியம் ஒன்று முப்பது முதல் மூன்று மணி வரை. குளிகை நேரம் காலை ஆறு மணி முதல் ஏழரை மணி வரை. நல்ல நேரம் என்கின்ற சுப ஹோரைகள் காலை ஏழு மணி முதல் எட்டு மணி வரை, பத்து முப்பது முதல் பனிரெண்டு மணி வரை, மாலை ஐந்து மணி முதல் ஏழு மணி வரை. இன்றைய கிரக நிலவரம்: மேஷத்தில் குரு சந்திரன், கன்னியில் கேது, தனுசில் செவ்வாய் புதன் சுக்கிரன், மகரத்தில் சூரியன், கும்பத்தில் சனி, மீனத்தில் ராகு. இனி தெரிஞ்சுக்கலாம் வாங்க. மேஷ ராசிக்கு இன்றைய நாள் நன்மைகள் அதிக அளவிலே நடைபெறக்கூடிய நல்ல நாள். குருவும் சந்திரனும் ராசியிலே ஒன்றாக இணைந்திருக்கின்ற கஜகேசரி யோகம் ஏற்பட்டிருப்பது ஒரு அற்புதமான நன்மையை செய்யும். ஒன்பதாம் இடத்திலே செவ்வாய் புதன் சுக்கிரன் மூன்று கிரகங்களும் ஒன்றாக இணைந்து குருவின் பார்வை பெறுவது ஒரு யோகம். செவ்வாய் வீட்டில் குருவும் குரு வீட்டில் செவ்வாயும் இடமாற்றம் பெற்றிருக்கின்ற பரிவர்த்தனை யோகம் ஏற்பட்டிருக்கிறது. இது ஒரு சிறப்பான கிரக அமைப்பு. இப்படி ஏராளமான நன்மைகள் நடைபெறக்கூடிய நல்ல கிரக அமைப்பு ஏற்பட்டிருக்கிறது. பதினோராம் இடத்து சனி நன்மை செய்து கொண்டிருக்கிறது. பெரும்பாலான கிரகங்கள் மேஷ ராசிக்கு நன்மை செய்து கொண்டிருக்கின்ற ஒரு நல்ல நேரம். வியாபாரத்தில் உள்ள மேஷ ராசியினருக்கெல்லாம் வியாபாரம் மிக சிறப்பாக நடைபெறும். நிறைய பணம் வரும், வருமானம் வந்து கொண்டே இருக்கும். இன்றைய தினம் குடும்பத்தில் சுப நிகழ்ச்சி நடத்தலாமா என ஆலோசனை செய்து கொண்டிருப்பீர்கள். நடத்தலாம், நடத்துவீர்கள். வெகு விரைவிலே நடக்கப் போகிறது. வியாபாரம் உத்தியோகம் ஆகியவை மிக மிக சிறப்பாக இருக்கும். எனவே நன்மைகள் அதிக அளவிலே நடைபெறக்கூடிய நல்ல நாள். ரிஷப ராசிக்கு இன்றைய தினம் மிக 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 அற்புதமான நன்மைகள் எல்லாம் நடைபெறுகின்ற நல்ல நாள். ராசி அதிபதி குருவால் பார்க்கப்படுகிறது. ரிஷப ராசிக்கு அதிபதி சுக்கிரன். அது நேத்தி வரைக்கும் ஏழுல இருந்தது. விருச்சிகத்துல விருச்சிகத்துல உட்காந்து ராசியை பார்த்துக்கிட்டே இருந்தது. நேத்து ராத்திரி பெயர்ச்சி ஆயிடுச்சு. சுக்கிரன் விருச்சிகத்தை விட்டு நகர்ந்து தனுசுக்கு வந்துருது. தனுசு ராசியிலே இப்பொழுது சுக்கிரன் இருக்கிறது. அது குருவால் பார்க்கப்படுகிறது. உங்கள் ராசி அதிபதியை குரு பார்ப்பதால் உங்களுக்கு நன்மை. எனவே இது மிக மிக சிறப்பான நன்மைகள் நடைபெறக்கூடிய நல்ல நேரம் என்று சொல்லலாம். என்னவெல்லாம் நடைபெற வேண்டும் என நீங்கள் எதிர்பார்க்கிறீர்களோ அவை எல்லாம் நடக்கும். உங்களுக்கு தேவையானவை எல்லாமே கிடைக்கும். அனைத்து விதமான நன்மைகளும் நடைபெறக்கூடிய நல்ல நாள், மகிழ்ச்சியான நாள். மிகவும் உற்சாகமாக இருப்பீர்கள், விறுவிறுப்பாக செயல்படுவீர்கள், சுறுசுறுப்பாக இயங்குவீர்கள். உங்கள் வேலைகளை முடிக்காமல் விட மாட்டீர்கள். அப்படி ஒரு அற்புதமான நாள். மிதுன ராசிக்கு இன்றைய தினம் மிக மிக சிறப்பான நன்மைகள் நடைபெறக்கூடிய நல்ல நாளாக விளங்குகிறது. பதினோராம் இடத்திலே குருச்சந்திரன் என்பது ஒரு யோகம்.
பதினோராம் இடத்தில் குருவும் சந்திரனும் இணைந்திருப்பதால் மிதுன ராசி அன்பர்கள் இன்றைய தினம் எதை செய்தாலும் நன்றாக செய்வார்கள், வெற்றிகரமாக செய்து முடிப்பார்கள். தடைகள் ஏற்படாது. தடைகளை தகர்த்தெறிந்து உங்களது இலக்கை நீங்கள் எட்டி பிடிப்பீர்கள். எனவே இது ஒரு நல்ல நாள். You will achieve your target. உங்களுக்கு எது வேணுமோ அது கிடைக்கும், அதை அடையாமல் விடமாட்டீர்கள். அந்த மாதிரி ஒரு நல்ல நாள். எனவே இன்றைய நாள் மிக மிக சிறப்பான நல்ல நாளாக விளங்குகிறது. மகிழ்ச்சியான நாள். ஆரோக்கியம் நன்றாக இருக்கும், தொழில் நன்றாக நடைபெறும், குடும்பத்தில் அனைவரும் ஒற்றுமையாக இருப்பார்கள். குடும்ப வாழ்க்கை மனதிற்கு இதமாக இருக்கும். கடக ராசிக்கு இன்றைய நாள் நன்மைகள் அதிக அளவிலே நடைபெறக்கூடிய நல்ல நாள். கடக ராசி அன்பர்கள் எல்லாம் இன்றைய தினம் மிகுந்த உற்சாகத்துடன் இருப்பார்கள். ராசி அதிபதி சந்திரன் ராசிக்கு பத்தாம் இடத்திலே குருவோடு இணைந்திருக்கிறது என்பது மிகப்பெரிய யோகத்தை அளிக்கும். தொட்டதெல்லாம் விரைவாக நடைபெறும். நீங்கள் எதை செய்தாலும் அது வெற்றி. இன்னைக்கு வெற்றி என்பதை தவிர வேறு எதுவுமே கிடையாது. எதை பண்ணாலும் வெற்றி. ரொம்ப பெரிய ஒரு வேலையா இருக்கும். ஐயோ நம்மளால இதெல்லாம் பண்ண முடியுமா, நம்ம தகுதிக்கு இதெல்லாம் ரொம்ப டூ மச், நம்மளாம் இதெல்லாம் பண்ண முடியாது அப்படின்னு நினைச்சிருப்பீங்க. போய் பண்ணி ட்ரை பண்ணி பார்ப்பீங்க, பார்த்தா சக்சஸ்ஃபுல்லா நடந்துரும். அதனால மிக சுலபமாக உங்களுக்கு வெற்றி கிடைக்கக்கூடிய ஒரு நல்ல நேரம் அமைந்திருக்கிறது. எனவே நன்மைகள் அதிக அளவிலே நடைபெறக்கூடிய நல்ல நாள். சிம்ம ராசிக்கு இன்றைய நாள் மிக மிக சிறப்பான நாள். ஒன்பதாம் இடத்தில் குரு, ஒன்பதாம் இடத்தில் சந்திரன், குரு சந்திரன் சேர்க்கை ஒன்பதாம் இடத்திலே. எல்லா விதமான பிரச்சனைகளும் முடிவுக்கு வரும். பிரச்சனையே இருக்காது, எல்லாத்தையும் முடிச்சிருவீங்க. எந்தவித ப்ராப்ளமுமே இல்லாம உங்களுடைய தொழிலை நீங்க ஈஸியா பண்ணிட்டு இருப்பீங்க. ஃபேமிலி லைஃப் நல்லா இருக்கும். குடும்பத்தில் எல்லோரும் மகிழ்ச்சியாக இருப்பார்கள். குடும்பத்தார் அனைவரும் ஒற்றுமையாக இருப்பார்கள், ஆரோக்கியமாக இருப்பார்கள். குடும்பம் அமைதி பூங்காவாக திகழும். எந்தவித தொல்லையும் இல்லாமல் மகிழ்ச்சியாக இருக்கக்கூடிய ஒரு நல்ல நாளாக இந்த நாள் விளங்குகிறது. மாணவ மாணவியருக்கெல்லாம் கல்வியிலே இப்பொழுது அதிக ஆர்வம் ஏற்படும். மிகப்பெரிய மதிப்பெண் வாங்க வேண்டும், முதலிடத்தை பிடிக்க வேண்டும் என்பதற்காக கடுமையாக உழைத்து படித்து பாராட்டுதல்களை பெறுவார்கள் மாணவ மாணவியர். எனவே இது ஒரு நல்ல நாள். கன்னி ராசிக்கு இன்று மதியம் பனிரெண்டு மணி முப்பத்தி மூணு நிமிடம் வரையிலே சந்திராஷ்டமம் இருக்கிறது. இன்னைக்கு மத்தியானம் பன்னெண்டு முப்பத்தி மூணுக்கு கன்னிக்கு முடிஞ்சிடும் சந்திராஷ்டமம். அதுக்கப்புறம் துலாம் ஸ்டார்டிங். துலாம்க்கு ஸ்டார்ட் ஆகுது மத்தியானம் பன்னெண்டு முப்பத்தி மூணு. கன்னி ராசிக்கு சந்திராஷ்டமம் இன்று மதியம் பன்னெண்டு முப்பத்தி மூணுக்கு முடிவடைகிறது. எட்டாம் இடமான மேஷத்திலிருந்து ஒன்பதாம் இடமான ரிஷபத்திற்கு சந்திரன் இடம் மாறுகிறது பன்னெண்டு முப்பத்தி மூணுக்கு. எனவே மதியத்திற்கு மேல் மிகச் சிறப்பான நன்மைகள் எல்லாம் நடைபெறப் போகின்றன. உங்கள் வேலை மிக நன்றாக இருக்கும். உத்தியோகம் பார்த்து கொண்டிருக்கும் இடத்திலே உங்களுக்கு பதவி உயர்வு கொடுப்பார்கள். சொந்த தொழிலாக இருந்தால் அதை மேலும் விரிவுபடுத்துவீர்கள். நீங்கள் செய்து கொண்டிருக்கும் தொழில், வியாபாரம், உத்தியோகம் எதுவாக இருந்தாலும் அது மிகச்சிறப்பாக இருக்கும். பத்துக்குடையவன் குருவால் பார்க்கப்படுகிறது. பத்துக்குடையவன் சுக்கிரனோடு இணைந்து விட்டது குரு பார்வையிலே. எனவே நன்மைகள் அதிக அளவிலே நடைபெறக்கூடிய நல்ல நாள்.
துலா ராசிக்கு இன்றைய தினம் மிக மிக சிறப்பான நன்மைகள் நடைபெறக்கூடிய நல்ல நாள். ஆரோக்கியமாக இருப்பீர்கள், சந்தோஷமாக இருப்பீர்கள். வேக வேகமாக உங்கள் வேலைகளை எல்லாம் முடித்துவிட்டு ஓய்வெடுத்துக் கொள்வீர்கள். நன்மைகள் அதிக அளவிலே நடைபெறக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் விளங்குகிறது. ஏழில் குருச்சந்திரன் இணைந்திருப்பதால் மிகப்பெரிய புகழ் கிடைக்கும் துலா ராசினருக்கு. குடும்ப வாழ்க்கை நன்றாக இருக்கும், வியாபாரம் நன்றாக இருக்கும், உத்தியோகத்தில் பெரிய பெயர் புகழ் எல்லாம் கிடைக்கும். மாணவ மாணவியருக்கு கல்வி வளர்ச்சி அதிகமாக இருக்கும், கல்வியிலே ஆர்வம் அதிகரிக்கும். எல்லா விதமான நன்மைகளும் நடைபெறக்கூடிய நல்ல நாள் துலா ராசிக்கு ரொம்ப நல்லா இருக்கு. ஏழில் குருச்சந்திரன், கஜகேசரி யோகம். விருச்சிக ராசிக்கு இன்றைய நாள் நன்மைகள் அதிக அளவிலே நடைபெறுகின்ற நல்ல நாள். செவ்வாயும் குருவும் இடமாற்றம் பெற்றிருக்கிறது. செவ்வாய் வீட்டில் குரு, குரு வீட்டில் செவ்வாய். இது ஒரு பெரிய யோகம். இந்த மாதிரி கிரக அமைப்பு ஏற்படும் பொழுதெல்லாம் அதிக நன்மைகள் அடைபவர்கள் செவ்வாய் வீட்டில் பிறந்தவர்களும் குரு வீட்டில் பிறந்தவர்களும். செவ்வாய் வீடுங்கிறது ரெண்டு, மேஷம் விருச்சிகம். குருவின் வீடுங்கிறது ரெண்டு, தனுசு மீனம். இந்த நாலு ராசிக்கு நல்ல பொண்ணு, அது தவிர கடகத்துக்கும் சிம்மத்துக்கும் நல்ல பொண்ணு. இந்த குரு செவ்வாய் பரிவர்த்தனை மேஷம் விருச்சிகம், தனுசு மீனம், கடகம் சிம்மம் ஆகிய ராசிகளுக்கு இந்த செவ்வாய் குரு பரிவர்த்தனை நன்மை செய்து கொண்டிருக்கிறது. எனவே நன்மைகள் அதிக அளவிலே நடைபெறக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் விளங்கும். நீங்கள் மகிழ்ச்சியாக இருப்பீர்கள். உங்களுடைய ஆரோக்கியம் நன்றாக இருக்கும். வியாபாரம் மிகச் சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற நல்ல நேரம். திருமண வயதில் உள்ள விருச்சிக ராசியினருக்கெல்லாம் இப்பொழுது திருமணம் நிச்சயமாகும்.
THINO TRAVELER YouTube சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவு தாருங்கள்.
திருமணம் ஆன விருச்சிக ராசியினருக்கு குழந்தை பாக்கியம் ஏற்படும்.
THINO TRAVELER YouTube சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவு தாருங்கள்.
மகிழ்ச்சியான நல்ல நிகழ்ச்சிகளிலே நீங்கள் கலந்து கொள்வீர்கள். அனைத்து விதமான நன்மைகளும் நடைபெறக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் விளங்கும். தனுசு ராசிக்கு இன்றைய நாள் நன்மைகள் அதிக அளவிலே நடைபெறும். தனுசு ராசிக்கு அதிபதியான குரு செவ்வாய் வீடான மேஷத்தில் இருக்கிறது. மேஷத்திற்கு அதிபதியான செவ்வாய் தனுசில் இருக்கிறது. இடமாற்றம் செவ்வாய் குருவும். எனவே இது ஒரு மிக மிக அற்புதமான நன்மைகள் நடைபெறக்கூடிய நல்ல நாளாக விளங்குகிறது. தனுசு ராசியிலே உள்ளவர்கள் கலைத்துறையிலே இருந்தால் அவர்களுக்கு பெரிய புகழ் பாராட்டு எல்லாம் கிடைக்கும். கலைத்துறை, இயல், இசை, நாடகம், சின்னத்திரை, பெரிய திரை, மேடை நிகழ்ச்சி வழங்குபவர்கள், காணொளி வாயிலாக நிகழ்ச்சி வழங்குபவர்கள், சோசியல் மீடியால மியூசிக் பத்தி லெக்சர் டெமான்ஸ்ட்ரேஷன் கொடுக்கறவங்க, பர்ஃபார்மன்ஸ் பண்றவங்க, கான்சர்ட் வாசிக்கிறவங்க, அனைத்து விதமான நுண்கலை பிரிவுகளில் உள்ளவர்களுக்கும் இது ஒரு மிகச் சிறப்பான நன்மைகளை ஏற்படுத்தக்கூடிய நல்ல நாள். உங்கள் பெயர் புகழ் செல்வாக்கு மிகச் சிறப்பாக இருக்கும். எனவே இது ஒரு மிக மிக அற்புதமான நாள். குடும்பம் அமைதியாக இருக்கும். குடும்ப வாழ்க்கை நன்றாக இருக்கும். செய்யும் தொழிலில் மிகப்பெரிய வெற்றி கிடைக்கும். குடும்பத்தில் உள்ளவர்கள் அனைவரும் மகிழ்ச்சியாக இருப்பார்கள். பிள்ளைகளின் வளர்ச்சி சற்று அதிகமாக இருக்கும். ஐந்தாம் இடத்திலே குரு இருப்பதால் உங்களுடைய பிள்ளைகள்லாம் இந்த வருஷத்துல செட்டில் ஆயிடுவாங்க. பசங்க இன்னும் செட்டில் ஆகலையே சார் அப்படின்னு சொல்ல மாட்டீங்க, செட்டில் ஆயிடுவாங்க. அவங்க ஏதாவது ஒரு படிச்சு வேலைக்கு போய் லைஃப் செட்டில் ஆயிடும். பசங்களுக்கெல்லாம் லைஃப் செட்டில் ஆகிற நேரம். எனவே இது ஒரு நல்ல நாள்.
மகர ராசிக்கு இன்றைய நாள் மகிழ்ச்சியான நாள். நன்மைகள் நடைபெறுகின்ற நல்ல நாளாக விளங்குகிறது. அனைத்து விதமான நன்மைகளும் நடைபெறக்கூடிய நல்ல நாள். ஏழுக்குடைய சந்திரன் நாலாம் இடம் சென்று அங்கே குருவோடு இணைந்து விட்டதால் இப்பொழுது திருமணத்திற்கான சந்தர்ப்பம் அருகிலே வரும். திருமணத்திற்கான சந்தர்ப்பத்தை இறைவன் உருவாக்குவார். கடவுள் எப்பவுமே சந்தர்ப்பத்தை கொண்டு வந்து பக்கத்துல வச்சிருவார். நம்ம தான் அதை யூஸ் பண்ணணும். நமக்கு ஒரு நல்ல opportunity தான் கடவுள் கிரியேட் பண்ணி கொடுப்பார்.
THINO TRAVELER YouTube சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவு தாருங்கள்.
அந்த ஆப்பர்ச்சுனிட்டியை வந்து நம்ம தான் யூட்டிலைஸ் பண்ணணும். நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி வரும்போது நம்ம கோட்டை விட்டுட்டு அப்புறம் கடவுளை குறை சொல்லக்கூடாது. நல்ல நல்ல சந்தர்ப்பங்கள் கிடைக்கின்றன, அப்ப கடவுள் உங்களுக்கு ஏதோ பண்றாருன்னு அர்த்தம். அதனால நல்ல சந்தர்ப்பம் கிடைக்கும் பொழுது அதை பயன்படுத்தி கொள்ள வேண்டும். சரியான விதத்திலே பயன்படுத்தி கொள்ள வேண்டும். You should grab the opportunity. இப்ப அந்த மாதிரி டைம் உங்கள் தொழிலில், மற்ற விஷயங்களிலே, கல்யாண விஷயம், குடும்ப விஷயம், வியாபார விஷயம் எல்லாத்திலுமே இப்ப நல்ல சந்தர்ப்பங்கள்லாம் கிடைக்கும். அதை சரியாக பயன்படுத்தி கொள்ளுங்கள். கும்ப ராசிக்கு இன்றைய நாள் மிக மிக அற்புதமான நன்மைகள் நடைபெறக்கூடிய நல்ல நாளாக விளங்குகிறது. ஆறுக்குடையவன் மூன்றாம் இடம் சென்றதால் யோகம். பதினோராம் இடத்திலே மூன்று கிரக சேர்க்கை, செவ்வாய் புதன் சுக்கிரன் குருவால் பார்க்கப்படுகிறது. பதினோராம் இடத்தை குரு பார்த்து கொண்டிருக்கிறது. எனவே அது ஒரு மிக சிறப்பான நன்மை. ஏழு ஒன்பது பதினொன்னு ஆகிய வீடுகளை குரு பார்த்து கொண்டிருக்கிறது. ஏழாம் இடத்தை குரு பார்ப்பதால் குடும்ப வாழ்க்கை சந்தோஷமாக இருக்கும். ஒன்பதாம் இடத்தை பார்ப்பதால் இப்பொழுது பெரிய பெரிய நன்மைகள் எல்லாம் தாமாக வரும். பதினோராம் இடத்தை பார்ப்பதால் தடைகள் விலகும், பொருளாதாரம் வளர்ச்சி பெறும். எல்லா விதமான நன்மைகளும் நடைபெறப் போகும் நல்ல நாள் என்று இந்த நாளை சொல்லலாம். கும்பத்திற்கு இன்னைக்கு ஏதோ ஒரு அதிர்ஷ்டம், ஒரு நல்ல செய்தி வருது. மீன ராசிக்கு இன்றைய நாள் மிக மிக சிறப்பான நாள். மீன ராசியிலே இருப்பவர்களுக்கெல்லாம் இப்பொழுது நல்ல சந்தர்ப்பங்கள் எல்லாம் கிடைக்கும், நல்ல விஷயங்கள்லாம் நடக்கும். குடும்பம் அமைதியாக இருக்கும், வியாபாரம் சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கும். வியாபாரத்தின் மூலமாக அதிக தனலாபம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. பணம் கொடுக்கல் வாங்கல் சுலபமாக நடைபெற்றுக் கொண்டிருக்கும். உங்களுக்கு எங்கிருந்தெல்லாம் பணம் வர வேண்டுமோ அவையெல்லாம் வந்துவிடும். நீங்கள் யாருக்கெல்லாம் தர வேண்டுமோ அங்கெல்லாம் தந்து விடுவீர்கள்.
THINO TRAVELER YouTube சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவு தாருங்கள்.
பணம் கொடுக்கல் வாங்கல் ரெண்டுமே ரொம்ப ஸ்மூத்தா நடக்கும், எந்தவித பிரச்சனையும் இல்லாம.
THINO TRAVELER YouTube சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவு தாருங்கள்.
அசையா சொத்து வாங்குவதற்கு வாய்ப்பு இப்பொழுது வலுவாக இருக்கிறது. குருவும் செவ்வாயும் பரிவர்த்தனை பெற்றிருப்பதால் இப்பொழுது பூமி லாபம் ஏற்படும். ப்ராப்பர்ட்டிஸ் வாங்கலாம், வாங்குவீர்கள். நிறைய இருக்கு சார், இருக்கிற ப்ராப்பர்ட்டியே போறோம் அப்படின்னு சொல்றவங்களுக்கு கூட திடீர்னு யாராவது ஒருத்தர் வந்து, சார் உங்க வீட்டுக்கு பக்கத்துல இருக்க அந்த இடம் நான் விற்க போறேன், I am your neighbour, வாங்கிக்கிறீங்களான்னு கேட்பாங்க. சரின்னு வாங்கிடுங்க, இன்னும் கொஞ்சம் அகலமாக்கலாம். அந்த மாதிரி ஏராளமான நன்மைகள் எதிர்பாராத விதமாக சில வீடு வாங்குவது, நிலம் வாங்குவது போன்றவையெல்லாம் நடைபெறும். குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடத்தப்படும். நீங்கள் அவற்றிலே கலந்து கொள்வீர்கள். சுப நிகழ்ச்சிகளிலே கலந்து கொள்ளும் சந்தர்ப்பம் இப்பொழுது ஏற்படும். எனவே இது ஒரு மிக மிக சிறப்பான நன்மைகள் நடைபெறுகின்ற நல்ல
THINO TRAVELER YouTube சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவு தாருங்கள்.